Aadhaar card, PAN card, voter ID, driving licence, passport, birth certificate, 10th mark sheet, 12th mark sheet, இப்படியான இந்த ஆவணங்கள்ல நாம கொடுத்திருக்கிற பெயர் இருக்குல்ல, இதுல இனிஷியலை முன்னாடி போடணுமா இல்ல பின்னாடி போடணுமா? அப்பா பேரு சேர்ந்து வரணுமா வரக்கூடாதா? நிறைய இடங்கள்ல என்னுடைய ஆவணத்துல எங்க அப்பா பேர் முன்னாடி இருக்கு, என் பேர் பின்னாடி இருக்கு. எது சரியான நடைமுறை அப்படிங்கிற கேள்வியும் குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த காணொலியில அதை பத்தி தான் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன்.
நம்ம சப்ஸ்கிரைபர் பல பேரோட கேள்விக்கான பதிலாக தான் இந்த காணொளி.
ஆவணங்களே இல்லாத காலத்துல வாழ்ந்தவங்க கூட நிம்மதியா வாழ்ந்தோம் போல இருக்கு. இனி நம்ம சுத்தி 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 நிறைய ஆவணங்களை கையில வச்சுட்டு இருக்கோம், நிறைய ப்ரூஃப் இருக்கு. ஆனா எல்லா ப்ரூஃப்லயும் வேற வேற மாதிரி பேர் இருக்கு. ஒரு ஆதார் கார்டு எடுத்தோம் அப்படின்னா அதுல இனிஷியல் முன்னாடி இருக்கு. ஓட்டர் ஐடி எடுத்தா அதுல இனிஷியலே இல்லை. பேன் கார்டு எடுத்தா அதுல இனிஷியல் பின்னாடி இருக்கு. பாஸ்போர்ட் எடுக்கலான்னு போனா பாஸ்போர்ட்ல நம்ம பேருக்கு அப்புறம் அப்பா பேர் வருது. நம்மளுடைய பர்த் சர்டிபிகேட்டு, நம்மளுடைய 10th mark sheet, 12th mark sheet, இதுல எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாதான் இருக்கு. எது சரின்னு தெரியல. எதுதான்ப்பா சரியான நடைமுறை, நான் எதை தான்ப்பா ஃபாலோ பண்றது, ஏதாவது ஒரு அபிஷியல் நோட்டிபிகேஷன் கொடுத்தா நாங்க அதை ஃபாலோ பண்ணுவோம்ல அப்படின்னு பல பேரும் குழம்பிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இந்த காணொலியில அதை தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அதான் உங்களுக்கு புரியும். எது சரியான நடைமுறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருடைய பெயர், இப்போ நாகராசன் என்னுடைய பெயர், நாகராசன் என்னுடைய அப்பாவுடைய பெயரை சேர்த்து நாகராசன் தர்மலிங்கம் அப்படின்னு நான் என்னை கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் என்னுடைய பெயருடைய அடையாளம். அதுவே என்னுடைய அப்பாவின் பெயர் முன்னாடி போட்டுட்டு தர்மலிங்கம் நாகராசன் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா என்னுடைய அப்பாவினுடைய பெயர் என் பெயரா மாறிடுது, என் பெயர் என்னுடைய அப்பாவின் பெயர் தான் மாறிடுது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முன்னாடி யார் பெயரை நீங்க வச்சிருக்கிறீங்களோ அதுதான் உங்களோட பெயர், பின்னாடி இருக்கிறது உங்களுடைய அப்பாவினுடைய பெயர் அல்லது உங்களுடைய குடும்பத்தினுடைய பெயர், உங்க குடியினுடைய பெயர். இப்ப இதுல உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆதார் அட்டையோ இல்ல பேன் கார்டோ இல்ல பாஸ்போர்ட்டோ இது அத்தனையிலுமே நாம எப்படிதான் பெயர் பதிவு பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பெயர், உங்க பெயருக்கு அப்புறம் உங்களுடைய அப்பாவின் பெயர், உங்களுடைய பெயர், உங்க பெயருக்கு அப்புறம் உங்க கணவரின் பெயர், இப்படிதான் நாம பதிவு பண்ணணும். இனிஷியல் போடும்போது, இப்போ இனிஷியல் அப்படிங்கிற நடைமுறை இன்னும் கொஞ்ச நாள்ல இருக்காது. ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே இனிஷியல் அப்படிங்கிற விஷயத்தையே தூக்கிடுவாங்க. ஏற்கனவே அது சார்ந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
initial அதுக்கப்புறம் வராது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆதார் அட்டையில எப்படி இருக்கும், பெயரும் அப்பா பெயரும் சேர்ந்து வரும் இல்லையா? அதே போல பாஸ்போர்ட்லயும் பெயரும் அப்பா பெயரும் சேர்ந்து வரும், பேன் கார்டுலையும் பெயரும் அப்பா பெயரும் சேர்ந்து வரும். நாம் அதை சுருக்கி இனிஷியலை போட்டு வச்சுப்போம். இனி வரும் காலங்கள்ல இந்த initial அப்படிங்கிற ஒரு விஷயம் மெல்ல மெல்ல காணாம போயிடும். குடும்ப பெயரோ அல்லது அப்பாவினுடைய முழு பெயரோ நம்மளுடைய பெயரை பின்தாங்கி இருக்கும். ஆக நம்மளுடைய பெயர், பெயருக்கு பின்னாடி தான் நம்மளுடைய குடும்ப பெயரோ குடிப்பெயரோ அப்பா பெயரோ இருக்கணும். பெயருக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா அந்த பெயர் தான் நம்ம பெயரா வழங்கப்படும். இப்போ நீங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா பாஸ்போர்ட்ல இருக்கிற நேம் அதுதான் உங்க பெயர். சர்நேம்ல உங்க குடிப்பெயரோ குடும்ப பெயரோ அப்பா பெயரோ கொடுக்குறீங்க அப்படின்னா இதுதான் சரியான நடைமுறை. ஒரு சில பேரு பெயர்ல வந்து குடிப்பெயரோ குடும்ப பெயரோ அப்பா பெயரோ கொடுத்துட்டு சர்நேம்ல அவங்க பெயர் கொடுத்துருவாங்க. சம்பந்தப்பட்ட ஒருத்தருடைய பெயரை சொல்லி கூப்பிடுறது பதிலா அவங்களோட அப்பா பெயரை சொல்லி தான் கூப்பிடுற மாதிரி சூழல் இருக்கு. அதனால தெளிவா புரிஞ்சுக்கோங்க, உங்க பெயர் உங்க பெயருக்கு அப்புறம் உங்க அப்பா பெயர், உங்க பெயர் உங்க பெயருக்கு அப்புறம் உங்க கணவர் பெயர். அப்படி போடும்போது முழு பெயரா போட்டாலும் சிறப்பு. இல்லை இப்போ எனக்கு initial தாங்க போடணும் அப்படின்னா இனிஷியலோட போட்டுக்கிட்டாலும் சிறப்பு. இன்னும் ஒரு சில பேர் வந்து அப்பா பெயர் அம்மா பெயர் ரெண்டு பேருமே சேர்த்து இனிஷியலாவும் போடுவாங்க. அப்போ நீங்க இந்த முழு பெயர் போடணும் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது பெயர் நீளமா இருக்கும். இதுல பெயரும் சில பேர் பெருசா வச்சிருப்பாங்க. அலமேலு ராணி மங்கம்மா பரமேஸ்வரின் பெயர் வச்சிருப்பாங்க. ஆனா இது அந்த பெயரோட சேர்ந்து குடிப்பெயரோ இல்ல குடும்ப பெயரோ சேர்ந்து முழுசா வரணும் அப்படிங்கிற சூழல் வரும்போது அவங்க பெயரோட நீளம் பாருங்க எவ்வளவு பெருசா போகும். இதுல எழுதுறதுலயும் சிக்கல் இருக்கு, அதை சொல்றதுலயும் சிக்கல் இருக்கு. சுருக்கமான பெயர் வச்சு நம்ம கூப்பிடுறது சரிதான், நம்ம வைக்கிற பெயரும் கொஞ்சம் கம்பீரமாகவும் சுருக்கமாகவும் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். முழு பெயரா வைக்கும்போது அது கூப்பிடுறவங்களுக்கும் ஒரு சலிப்பா இருக்கும், அந்த பெயர் மேலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்காது. ஆனா நம்மளுடைய சங்க காலம் தொட்டே பெயர்ல ஒரு கம்பீரம் இருந்திருக்கு. அந்த கம்பீரம் வந்து இன்னைக்கு நம்ம இந்த சமகாலத்திலயுமே நம்ம அந்த கம்பீரத்தை வந்து போற்றி சொல்ற மாதிரி இருக்கு. செம்பியால் மாதேவி, செண்பக மாதேவி அப்படின்னு அந்த மாதேவி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து அந்த பெயரை அழைக்கும் போது ரொம்ப அருமையா இருக்கும். நாம நிறைய தரவுகளையும் தகவல்களையும் எடுத்து பார்க்கும்போது நமக்கு சொல்றது இதுதான், உங்களுடைய பெயர், பெயருக்கு பின்னாடி தான் உங்களுடைய குடும்ப பெயரோ இல்ல குடி பெயரோ இல்ல தந்தையின் பெயரோ வரணும், முன்னாடி வரக்கூடாது அப்படின்றது. அதைத்தான் நானும் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். பெயர் அப்படிங்கிறது நம்மளுடைய அடையாளம். அந்த அடையாளத்தை தாங்கி நிற்கும் போது அதுல முன்னாடி பின்னாடின்னு மாத்தி இந்த குழப்பத்தை எல்லாம் கொஞ்சம் தெளிவா உதறி விட்டுட்டு நம்மளுடைய பெயர்ல எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த புரிதலை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் இதை சொல்லுங்க. இந்த பெயர்ல இருக்க குழப்பங்கள் நீக்கி வெளியே வந்தாலே பல பிரச்சனைகளை நம்ம ரொம்ப சுலபமா தீர்த்துடலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு பாருங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த தகவலை பகிருங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.